கோலார் தங்க சுரங்கம் இரண்டாயிரத்தி ஒன்னு மார்ச் மாதத்திலே மூடப்பட்டது. சுமார் நாலாயிரம் தொழிலாளர்கள் நிர்கதியாக வீதியிலே நின்றார்கள். மூடியதை எதிர்த்து கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு தொழிற்சங்கம் மேல்முறையீடு செய்தது. ரெண்டாயிரத்தி மூணிலே ஒரு தீர்ப்பு வந்தது. தங்க சுரங்க தொழிலாளர்களுக்கு பல்வேறு பரிந்துரைகளை ரெண்டாயிரத்தி மூணிலே கர்நாடக உயர்நீதிமன்றம் சொன்னது. அதில் முக்கியமாக தொழிலாளர்களுக்கு ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி ஒன்னு வேஜ் ரிவிஷன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து எந்தவித சம்பள உயர்வும் பெறாத தங்க சுரங்கத்தை இந்த திட்டத்திலே சேர்த்து அவர்களுக்கு நூறு சதவீத விஆர்எஸ் கொடுக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார்கள். அதோடு இந்த வீடுகளை சொந்தமாக்கப்பட வேண்டும் என்கின்ற பல்வேறு பரிந்துரைகளை செய்தார்கள். அன்றைக்கிருந்த யூபிஏ ஒன் அரசு இரண்டாயிரத்தி ஆறிலே இந்த பரிந்துரைகளை எல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று தீர்மானம் செய்து அரசாணையாக வெளியிட்டார்கள். அன்றைக்கு அவர்களுக்கு வெறும் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மட்டும் உடனடியாக நிவாரணத்தை மத்திய அரசு வழங்கியது. இன்னும் மிச்ச தொகையை நாங்கள் கம்பெனி எடுத்து நடத்துபவர்கள் கொடுப்பார்கள் என்கின்ற ஒரு தீர்ப்பை வைத்தார்கள். இதை எதிர்த்து தங்க சுரங்க தொழிலாளர்கள் கர்நாடக உயர்நீதிமன்றத்திலே எங்களுக்கு இருபது ஆண்டுகள் இருபத்தி மூன்று ஆண்டுகள் கடந்து விட்டது, ஏன் இந்த மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை பூர்த்தியாக கொடுக்கவில்லை என்று வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கினுடைய தீர்ப்பு இந்த ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கர்நாடக உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அந்த தீர்ப்பிலே தங்க சுரங்க தொழிலாளர்களுக்கு நூறு சதவீத விஆர்எஸ் கம்பெனி மூடிய நாள் இரண்டாயிரத்தி ஒன்னில் இருந்து என்றைக்கு அந்த நிலுவைத் தொகையை வழங்குகிறீர்களோ அன்று வரை ஆறு பர்சன்ட் வட்டி போட்டு அந்த தொழிலாளர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இந்த தீர்ப்பு தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய வாழ்விலே ஒரு ஒளி வீசும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய அம்சங்களை அமுல்படுத்த வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி டெல்லி ஜந்தர் மந்தர் முன்னிலே மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுகின்றோம். தொழிலாளர்களுக்கு இந்த பணத்தை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். மத்திய அரசும் சரி, மத்திய அரசினுடைய சுரங்க நிறுவனமும் சரி, இந்த தங்க சுரங்க நிர்வாகமும் சரி, இதை மேல்முறையீடு செய்யக்கூடாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதை எச்சரிக்கின்றது. தொழிலாளர்களுடைய வாழ்வு, ஆயிரம் தொழிலாளர்கள் மண்ணோடு மாண்டு விட்டான். இன்னும் இருக்கிற தொழிலாளியும் மரணி மரிப்பதற்குள் அவர்களுக்கு அந்த பணத்தை வழங்கிட வேண்டும் என்பதில் எச்சரிக்கையாக சொல்லுகின்றோம். மேல்முறையீடு செய்யக்கூடாது, எந்த காரணிலும் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது. உடனடியாக அவர்களுக்கு இந்த தொகையை வழங்க வேண்டும் என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோரிக்கை, மத்திய அரசுக்கான எச்சரிக்கை.